சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சு உடன்பாடின்றி முடிவு, இஸ்ரேல் சிறையில் பலஸ்தீன மருத்துவர் உயிரிழந்ததற்கு காசா சுகாதார அமைச்சகம் கண்டனம், துருக்கியின் வர்த்தக தடை, இஸ்ரேல் பதில் நடவடிக்கை, பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவித்துள்ள கருத்துக்கள், ரஷ்யா கோபம், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை தேடப்படுவோர் பட்டியலில் வைத்த ரஷ்யா, உக்ரைனின் மூன்று பகுதிகளில் திடீர் தாக்குதல் குறிவைத்து அடித்த ரஷ்யா, இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அதிகரித்து வரும் போர் நிலைமைகளினால் மத்திய கிழக்கே பதற்றத்தில் காணப்படுகிறது. எந்த நேரத்திலும் மூன்றாம் உலக மகா யுத்தம் தோன்றிவிடலாம் என்ற அச்சத்துடன் மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் தமது பாதுகாப்பை உறுதி செய்து வருகின்றன. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையை நிறுத்துவதற்கு ஒருபுறம் பேச்சுவார்த்தைகளும் மறுபுறம் காசா ஆதரவாளர்களுடைய போராட்டங்கள் என நடைபெற்று வந்தாலும் கூட போர் நிறுத்தத்திற்கான எந்த வழிகளும் திறக்கப்படவில்லை. இந்நிலையில் எகிப்து கெய்ரோவில் நடைபெற்ற இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை எந்த உடன்பாடும் இல்லாமல் முடிவடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. எகிப்தில் நடந்த பேச்சுவார்த்தை குறித்து ஹமாஸுக்கு சொந்தமான வட்டாரம் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும் அன்றைய பேச்சுவார்த்தைகள் முடிந்துவிட்டன என்று கூறினார். மேலும் பேச்சுவார்த்தையில் ஏற்படுகின்ற சரிவினை தடுப்பதற்காக அமெரிக்கா நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாளை ஒரு புதிய சுற்று பேச்சு தொடங்கும் என்று பெயர் குறிப்பிட விரும்பாத ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் ஒரு குறிப்பிட்ட முன்னேற்றம் ஏற்படாமைக்கு முக்கிய காரணம் ஹமாஸ் அமைப்பு என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நான்கு மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய சிறைகளில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த மூத்த பலஸ்தீனிய மருத்துவர் மரணமடைந்ததற்கு காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதன் எக்ஸில் ஒரு அறிக்கையில் டாக்டர் அட்னான் அல் பெராசின் சித்திரவதை மற்றும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்றும் இஸ்ரேலில் காசாவிற்கு எதிரான அதன் ஆக்கிரமிப்பின் போது சுகாதாரத்துறை மற்றும் மருத்துவ பணியாளர்களை கையாள்வதில் சர்வதேச மரபுகளை தொடர்ந்து மீறுகிறது என்பதற்கு இது சமீபத்திய சிறந்த உதாரணம் என்று தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் குற்றம் குறித்து உடனடி மற்றும் அவசர விசாரணையை திறக்குமாறு சம்பந்தப்பட்ட சர்வதேச நிறுவனங்களுக்கு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடங்கியதில் இருந்து இதுவரை நானூற்றி தொன்னூற்றி ஒரு மருத்துவ பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல் ஷிஃபா மருத்துவமனையின் எலும்பியல் துறை தலைவரான அல் ஃபராஷ் வடக்கு காசாவில் உள்ள அல் அவாடா மருத்துவமனையில் தற்காலிகமாக பணிபுரிந்த போது இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டதாக பலஸ்தீனிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
மறுபுறம் தங்களுடனான வர்த்தக உறவை துருக்கி நிறுத்தி வைத்துள்ளதற்கு பதிலடி நடவடிக்கைகளை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, துருக்கியின் வர்த்தக தடை குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம், வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகளும் வரி விதிப்புத்துறை அதிகாரிகளும் ஆலோசனை நடத்தினர். அப்போது துருக்கியின் நடவடிக்கைக்கு பதிலடியாக அந்த நாட்டுடனும் காசா மற்றும் மேற்கு கரை பகுதியுடனும் வர்த்தக தொடர்பை குறைத்துக் கொள்வது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போரில் ஆரம்பம் முதலே இஸ்ரேலை துருக்கி கண்டித்து வருகிறது. காசாவில் இஸ்ரேல் போர்க்குற்றத்தில் ஈடுபடுவதாக குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள தென்னாப்பிரிக்காவுடன் தாங்களும் இணையவிருப்பதாக துருக்கி இந்த வாரம் அறிவித்தது. காசா போர் விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி எடுத்துள்ள நடவடிக்கைகளில் இந்த வர்த்தக தடை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி பல மாதங்களாக உதவி லொரிகள் நுழைவதை இஸ்ரேல் பெரும்பாலும் நிறுத்திய வடக்கு காசா பகுதியானது இப்போது பஞ்சத்தின் மத்தியில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கில் முழுக்க முழுக்க பஞ்சம் நிலவுகிறது. இதனால் மக்கள் தெற்கு நோக்கி நகர்கின்றார்கள். இவ்வாறு ஐநாவின் உலக உணவு திட்டத்தின் தலைவரான சிண்டி மெக்கெயின் கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாங்கள் தொடர்ந்து கேட்பது போர் நிறுத்தம் மற்றும் காசாவிற்குள் செல்வதற்கு பாதுகாப்பான மற்றும் தடையற்ற அணுகலை பெறுவதற்கான திறனாகும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள மாணவர்கள் காசாவில் போருக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை போராட்டத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகம், ஐக்கிய ராச்சியத்தின் லண்டன் பல்கலைக்கழக கல்லூரி மற்றும் சுவிட்சர்லாந்தில் உள்ள லொசேன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் உள்ளிருப்பு போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முடிவில்லாமல் தொடரும் யுத்தமாக உக்ரைன் ரஷ்யா மோதலானது காணப்படுகின்றது. இந்த யுத்தம் தற்போது மீண்டும் தீவிரத்தன்மை அடைந்து வருகின்றது. இந்நிலையில் உக்ரைன் படைகளை மீறி ரஷ்யா நாட்டிற்குள் நுழையும் பட்சத்தில் உக்ரைன் உதவி கோருமானால் உக்ரைனுக்கு பிரெஞ்சு படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று கூறியிருந்தார் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மைக்ரோன். நேற்று முன்தினம் ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் உக்ரைனுக்கு பிரெஞ்சு படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அவர் கூறிய விடயம் ரஷ்ய தரப்பை கோபத்துக்குள்ளாக்கியுள்ளது. மெக்ரானின் அறிக்கை மிகவும் முக்கியமானதும் மிகவும் ஆபத்தானதும் ஆகும் என்று கூறியுள்ள கிரெம்ளின் செய்தி தொடர்பாளரான டிமித்ரி பெஸ்கோவ், மெக்ரோன் தொடர்ந்து ரஷ்ய உக்ரைன் போரில் நேரடியாக தலையிடும் வகையில் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று மாஸ்கோவில் இது குறித்து பேசிய அவர் இது மிகவும் அபாயமான போக்கு எனவும் கூறியுள்ளார். உக்ரைனுக்கு தன் நாட்டு படைகளை அனுப்புவது தொடர்பில் மெக்ரான் தெரிவித்திருந்த கருத்துக்கள் ரஷ்ய தரப்பிலும் நேட்டோ தரப்பிலும் விமர்சனங்கள் எழ காரணம் அமைந்தன. உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறுமானால் நமக்கு ஐரோப்பாவில் பாதுகாப்பே இருக்காது, ரஷ்யா உக்ரைனுடன் மோதுவதுடன் நின்றுவிடும் என்பதற்கு என்ன நிச்சயம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார் மெக்ரான். மெக்ரானின் கருத்துக்கள் ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக உள்ளது என்று கூறியுள்ள பெஸ்கோவ், அவை போர் பதற்றத்தினை தூண்டும் வகையில் அமைந்துள்ளதாகவும் அவை ரஷ்யாவிற்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியவையாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக குற்ற வழக்கு ஒன்றை ரஷ்யா பதிவு செய்து அவரை தேடப்படுவோர் பட்டியலிலும் ரஷ்யா வைத்துள்ளது. இதுபற்றி ரஷ்யாவிலிருந்து வெளிவரும் டாஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில், ரஷ்ய உள்துறை மந்திரியின் தகவலின்படி ரஷ்யாவின் தேடப்படுவோர் பட்டியலில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உள்ளார், ஆனால் வேறு எந்த தகவலும் இல்லை என தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா போர் தொடங்கியதிலிருந்து உக்ரைன் மக்கள் பலர் மற்றும் பிற ஐரோப்பிய அரசியல்வாதிகளுக்கு எதிராக ரஷ்யா கைது வாரண்டுகளை பிறப்பித்துள்ளது. இதன்படி எஸ்தோனியா நாட்டு பிரதமர் காஜா கல்லாஸ், லிதுவேனியா நாட்டின் கலாச்சார மந்திரி மற்றும் லத்வியா நாட்டின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரை ரஷ்ய போலீசார் தேடப்படுவோர் பட்டியலில் வைத்தனர். சோவியத் நாடாக இருந்த காலத்தில் இருந்த நினைவு சின்னங்களை அவர்கள் அழித்துவிட்டனர் என கூறி இந்த பட்டியலில் அவர்கள் வைக்கப்பட்டனர். இதுபற்றி உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், ரஷ்ய சர்வதிகாரி விளாடிமிர் புடினுக்கு எதிராக போர்க்குற்றங்களை புரிந்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுவதற்கான வாரண்டை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இது நூற்றி இருபத்தி மூன்று நாடுகளில் அமல்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை உக்ரைனில் ரஷ்யா நடத்திய சமீபத்திய தாக்குதல்களில் இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் ரஷ்ய படைகள் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பு, வீடுகள் மற்றும் வணிக கட்டிடங்கள் சேதமடைந்ததாக பிராந்திய அதிகாரிகள் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளனர். கார்கிவ் பிராந்தியத்தின் ஆளுநர் ஓலே சினேகபோவ் ஸ்லோபோஜான்ஸ்கே கிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு அருகிலுள்ள தெருவில் ரஷ்ய செல் தாக்குதலில் நாற்பத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் கொல்லப்பட்டார் என தெரிவித்துள்ளார். கார்கிவ் நகரில் ஒரே இரவில் நடந்த செல் தாக்குதலில் எண்பத்தி இரண்டு வயதான பெண்ணொருவர் கொல்லப்பட்டதோடு இரண்டு ஆண்கள் காயமடைந்தனர். இது மட்டுமின்றி ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் கார்கிவ் நகரின் தொழில்துறை மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் நிறுவனத்தில் தீப்பிடித்தது. நான்கு பெண் மற்றும் இரண்டு ஆண் ஊழியர்கள் காயமடைந்தனர். டினிப்ரோ நகரில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் ஒரு தொழிற்சாலை சேதமடைந்தது. அத்துடன் தெற்கு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதலால் ஒடேசா நகரில் மூன்று பேர் காயமடைந்ததாக ஒடேசா பிராந்திய ஆளுநர் ஓலே கிப்பர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.